ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தியாராகம் சீரியலில் ஏப்ரல் இருபத்தி ஏழுக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். மாயாவை பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து ஸ்டேஷனுக்கு கூப்பிடுவாங்க. அப்போ மாயா பார்த்தீங்கன்னா நீங்கள் போங்க, நான் பின்னாடியே பைக்கில் வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு போலீஸ் உடனே கோவப்பட்டு உன் இஷ்டத்துக்குலாம் வர முடியாது, நீ வந்து போலீஸ் ஜீப்பில் தான் வரணும், ஒழுங்கா அந்த ஜீப்பில் வந்து ஏறு அப்படின்னு மாயா பார்த்து சொல்லுவாங்க. அப்போ தனா வந்து சார் நீங்கள் என்னென்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஆனால் ஜீப்பில் மட்டும் ஏற சொல்கிறீங்க, என்ன பிரச்சனைன்னு முதல் சொல்லுங்கள் சார் அப்படின்னு போலீஸை பார்த்து தனா வந்து கேட்பாங்க. போலீஸ் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை சொன்னால் தான் வருவீங்களா, நீங்கள் மொதல் ஒழுங்காக வந்து ஜீப்பில் ஏறுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மாயா பார்த்தீங்கன்னா சீனுக்கிட்ட சொல்லுவாங்க, நான் ஜீப்பில் போகிறேன், நீனும் தனாவும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜீப்பில் ஏறி மாயா வந்து கிளம்பிடுவாங்க. அப்போ சீனு வந்து இன்ஸ்பெக்டரை பார்த்து சார் எந்த ஸ்டேஷன் சார் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் வந்து சீட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாயாவை கூட்டிகிட்டு போலீஸ் வந்து அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. தனா பார்த்தீங்கன்னா சீனுவை கூட்டிகிட்டு நீ சீக்கிரம் கிளம்பு மாமா அப்படின்னு சொல்லிட்டு சீனுவை கூட்டிகிட்டு தனா வந்து தனாவும் அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுவாங்க. சீனுவும் தனாவும் பார்த்தீங்கன்னா சீனு போய்ட்டு ரகுராம் கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி போலீஸ் வந்து மாயா கூட்டிகிட்டு போய்த்தாங்க அப்படின்னு. அதை கேட்டதோட பார்வதியும் ரகுராமும் ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. அப்போ ரகுராம் கேட்பாங்க மாயாவுக்கு என்னாச்சு அப்படின்னு. அப்போ சீனு பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே ரகுராம் கிட்ட சொல்லுவாங்க. அப்போ ரகுராம் கேட்பாங்க அந்த போலீஸ் வந்து எதனால் மாயாவை பிடிச்சிட்டு போனாங்க அப்படின்னு. அதுக்கு சீனு சொல்லுவாங்க என்னென்னு தெரியல மாமா, அவங்க எந்த காரணமுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஆனால் மாயா வந்து அரெஸ்ட் பண்ணி அழைச்சிட்டு போய்த்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரகுராம் வீட்டில் உள்ள பாட்டி வந்து மாயா வந்து வெளியில் போய்த்து நான் திருந்த மாட்டேங்கிறாளா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா சீனோட மாமா கேட்பாங்க வெளியில் எதுவும் பிரச்சனை அப்படின்னு. அதெல்லாம் இல்லை மாமா, மாயா வந்து என்ன விஷயம்னு சொல்லாமல் வந்து அந்த போலீஸ் வந்து அழைச்சிட்டு போய்த்தாங்க அப்படின்னு சீனு வந்து ரொம்ப பதட்டத்தோடு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரகுராம் வந்து அவங்க மச்சான் கிட்ட வந்து வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி வக்கீல் வந்து ஸ்டேஷனுக்கு வர சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாயா அழைச்சிட்டு போன இன்ஸ்பெக்டர் வந்து மாயா வந்து ரகுராம் வீட்டில் கொண்டாந்து விட்டுருவாங்க. அப்போ ரகுராம் கேட்பாங்க என்ன சார் என்ன பிரச்சனை தான் இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் பார்த்து கேட்பாங்க. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து மாயா வந்து எந்த தப்புமே பண்ணலை சார் அப்படின்னு சொன்னதோட வந்து சாரு பத்மா எல்லாருமே மாயாவே பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லுவாங்க. மாயாவோட விசா வந்து முடிஞ்சு போயிட்டு அதை பற்றி நாங்கள் விசாரிக்கிறதுக்கு நாங்கள் வந்து ஸ்டேஷன் அழைச்சிட்டு போனோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரகுராம் வந்து விசாரிக்கிறது உங்கள் கடமை, இல்லைனா நீங்கள் வந்து வீட்டில் வந்து விசாரிச்சிருக்கலாம், நாங்கள் என்னமோ ஏதோ பயந்து போய்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சார் எங்களுக்கு மன்னிச்சிருங்க சார், எங்களுக்கு அந்த லாஸ்ட் டைமில் தான் எங்களுக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, அதனால தான் நாங்கள் வந்து மாயா வந்து உடனடியாக ஸ்டேஷன் அழைச்சிட்டு போனோம், எங்களுக்கு அந்த தகவல் மட்டும் முன்னாடி வந்திருந்தால் கண்டிப்பாக நாங்கள் மாயா வந்து உங்கள் வீட்டில் வச்சு நாங்கள் விசாரிச்சிருப்போம், எங்களை மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் வந்து ரகுராம் கிட்ட சொல்லுவாங்க. ரகுராம் உடனே அப்படி தலைப்புற காரியம் என்ன சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வந்து இன்னும் மாயா வந்து பன்னெண்டு மணி நேரம் தான் இந்த இந்தியாவில் இருக்க முடியும், அப்படி இல்லைனா அவங்க வந்து அமெரிக்கா தான் போக முடியும் அப்படின்னு சொன்னதோட எல்லாருக்குமே தூக்கி வாரி போட்டுரும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதை கேட்டுட்டு சாரும் பத்மாவுமே ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தனா சொல்லுவாங்க மாயா தான் ஸ்டூடெண்ட் விசா அப்ளை பண்ணியிருந்தாலே அது உங்களுக்கு நேரம் வந்திருக்குமே சார் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ஸ்டூடெண்ட் விசா வந்திருந்தால் நாங்கள் எதுக்குமே விசாரணைக்கு கூட்டிட்டு போக போகிறோம், இங்கே எதுக்கு நாங்கள் வந்திருக்க போகிறோம் அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்டுட்டு எல்லாருமே ரொம்பவே சைலண்டாக நிற்பாங்க. மாயாவுமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப குழப்பத்தோடு நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லுவாங்க பழைய விசா முடிஞ்சு புது விசா வரலன்னா அவங்கள கொண்டு போய் ஏர்போர்ட்டில் ஏற்றி அவங்கள ஊருக்கு அனுப்பி வைக்க வேண்டியது அது எங்களோட பொறுப்பு, எங்களோட கடமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரகுராம் வந்து அப்படியே ஷாக்காகி நிற்பார். ரகுராம் வந்து ரொம்பவே கோவப்பட்டு மாயா உனக்கு தான் விசா முடிய போகுதுன்னு தெரியும்ல, அதை முன்னாடியே என்கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம், இல்லைனா வேறு யார்கிட்டயும் சொல்லியிருக்கலாம்ல, அப்படி சொல்லியிருந்தா நான் கண்டிப்பாக உனக்கு புது விசா ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு கேட்பாங்க. மாயா வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அமைதியாக நிற்பாங்க. மாயா பார்த்தீங்கன்னா இல்லை பெரியப்பா நான் ஏற்கனவே அப்பா கிட்ட வந்து விசா முடிய போகுதுன்னு சொல்லிட்டேன், அவங்க வந்து ரினியூல் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க, அப்பா வந்து ரினியூல் பண்ணி கொடுப்பாங்கன்ட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தான் தெரியுது விசா முடிஞ்சிட்டுன்னு அப்படின்னு மாயா வந்து ரகுராம் கிட்ட சொல்லுவாங்க.
உடனே மாயாவோட சித்தப்பா கேட்பாங்க, அப்பா வந்து விசாவை ரெனியூல் பண்ணிட்டாரு இல்லையான்னு நீ கேட்க வேண்டியதானே மாயா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு மாயா சொல்லுவாங்க, இல்லை சித்தப்பா நான் சுத்தர மறந்துட்டேன், அப்பா சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் அவங்க ரெனியூல் பண்ணவே இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரகுராம் வந்து மாயாவோட அப்பாவுக்கு கால் பண்ண சொல்லுவாங்க. அப்பா பார்த்தீங்கன்னா மாயா சொல்லுவாங்க, நான் எவ்வளோ தூரம் ட்ரை பண்ணிட்டேன் பெரியப்பா, அப்பாவுக்கு ஃபோன் ரீச் ஆகவே மாட்டேங்குது. மாயா நீ வேணால் எனக்கா இன்னொரு டைம் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. மாயாவும் மறுபடியும் கால் பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் ஃபோன் வந்து ரீச் ஆகவே ஆகாது. அதுக்கப்புறம் போலீஸ் பார்த்தீங்கன்னா மாயாவுக்கிட்ட சொல்லுவாங்க, இன்னும் உங்களுக்கு பன்னெண்டு மணி நேரம் இன்னும் டைம் இருக்குது, அதுக்குள்ளேயே நீங்கள் புது விசா எடுக்கிறதுக்கு பாருங்கள், அப்படி மட்டும் நீங்கள் விசா எடுக்கலைன்னா நாங்கள் கொண்டு போய் எமிக்ரேஷன் ஆஃபீஸில் கொண்டு போய் உங்களை விட்டுட்டு உங்களை ஊருக்கு அனுப்பி வச்சிரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டதோட சீனு வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுவார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லுவார், மாயா ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கு உங்களுக்கு ரெண்டு மணிக்கு ஃப்ளைட் அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு எல்லா ஏற்பாடுமே பண்ணியாச்சு, நீங்கள் வந்து தயாராக இருங்க, நீங்கள் வந்து விசா வந்து ரெனியூல் பண்ணலைன்னா உங்களுக்கு இதான் முடிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு மாயா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப பதட்டத்திலே இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பார்வதி சொல்லுவாங்க, எங்கள் பொண்ணுக்கு எப்படியாவது விசா வந்து வந்துடும் சார், கண்டிப்பாக எங்கள் பொண்ணு இங்கேயே இருக்கலாம்ல அப்படிம்பாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் இல்லாமா உங்கள் பொண்ணுக்கு கண்டிப்பாக பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே விசா வந்தாகணும், அப்படி மட்டும் விசா வரலன்னா உங்கள் பொண்ணு வந்து இந்தியாவிலே இருக்க முடியாது, கண்டிப்பாக அமெரிக்கா போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னதில் பார்வதிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாது. பார்வதி பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசு உடஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து மாயாவை பார்த்து, மாயா நீங்கள் நாளைக்கு காலையில் கண்டிப்பாக ரெடியாக இருக்கணும், நீங்கள் தான் அதுக்கு எல்லாருக்கும் பொறுப்பு அப்படின்னு ரகுராமை பார்த்து அந்த போலீஸ் வந்து எச்சரிக்கை பண்ணிட்டு போவார். அப்புறமா ஒரு ஃபைலில் நீங்கள் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு அப்படின்னு ரகுராம் கிட்ட கையெழுத்து வாங்கிக்கிட்டாரு. அப்போ பார்த்தீங்கன்னா பத்மா வந்து நீங்கள் கையெழுத்து போடாதீங்க, அந்த மாயாவை கொண்டு போய் நீங்களே ஸ்டேஷனில் வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரகுராம் வந்து ரொம்பவே கோவப்பட்டு, பத்மா நீ என்ன சொல்கிற, மாயா வந்து நம்ம வீட்டு பொண்ணு, நீ முத வாயை மூடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு மாயா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருப்பாங்க. பத்மா அப்படி சொன்னதோட ரகுராம் இதை கேட்டு செம்மையாக கடுப்பாயிடுவார். மாயாவை பற்றி சொல்கிறது உனக்கு எப்படி வாய் வந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பத்மா சொல்லுவாங்க, இல்லைங்க மாயாவை பார்த்தா எனக்கு வீட்டில் இருக்க மாதிரி தெரியல, அவள் எங்கேயாவது ஓடி போயிடும் அப்படின்னு தெரியுது அப்படின்னு கேட்டதோட அதை கேட்டுட்டு ரகுராம் வந்து ரொம்பவே கோவப்படுவார். அதுக்கப்புறமா ரகுராம் வந்து மாயாவை பார்த்து, மாயா நீ எப்படியாவது நான் பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள உங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணி வந்து நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லி உனக்கு வந்து புது விசா ஏற்பாடு பண்ணுறதுக்கு வழியை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கவங்கலாம் மாயாவோட அப்பாவுக்கு வேறு வேறு நம்பர்லேருந்து ட்ரை பண்ணலாம், அவர் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு நம்பர் அட்டன் பண்ணுவார்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபோன் எடுத்து மாயாவோட அப்பாவுக்கு கால் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சாரு பார்த்தீங்கன்னா, அப்பாடா நம்ம போட்ட திட்டம்லாம் இப்போ தான் நடக்குது, எப்படியோ ஒரு வழியாக மாயா வந்து அமெரிக்கா போயிடுவா, நம்ம அந்த வீட்டில் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா மாயா வந்து விசா முடிஞ்சு போனதை பற்றி அவங்க ரூமில் திங்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து அவங்க ரூமுக்கு சாரு வந்து வருவாங்க. என்ன மாயா பொட்டி பாம்பு அப்படியே அடங்கி போய்த்த போல அப்படின்னு கேட்பாங்க. சார் வந்து மாயா கிட்ட சொல்லுவாங்க, என்ன மாயா என் கல்யாணத்தையெல்லாம் நிறுத்த பண்ண சொன்னேன், நீ மட்டும் அமெரிக்கா போய் திரும்ப இந்தியா வரதுக்குள்ளே எனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஃபஸ்ட் நைட்டே முடிஞ்சிடும், ஆனால் நான் கண்டிப்பாக அமெரிக்காலாம் வரமாட்டேன், இங்கே தான் என் ஃபஸ்ட் நைட்டை கொண்டாடுவேன் ஜாலியாக அப்படின்னு பத் அப்படின்னு சொல்லி மாயா வந்து ரொம்பவே கடுப்பேற்றிக்கிட்டு இருப்பாங்க சாரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த மாயாவுக்கு வந்து சாரு மேலே ரொம்ப கோவம் வந்துடும். சாருவை பார்த்து மாயா சொல்லுவாங்க, ரொம்ப ஆடாத சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சாரு சொல்லுவாங்க மாயா பார்த்து, நீ தான் என் கல்யாணத்தை நிறுத்த போறேன்னு சொன்னீங்க, முடிஞ்சால் நிறுத்திப்பாரு அப்படின்னு சவால் விடுவாங்க. அதை கேட்டுட்டு மாயா சொல்லுவாங்க, உன் கல்யாணத்தை நிறுத்து, இந்தியாவில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நான் எங்கேருந்து வேணாலும் கண்டிப்பாக உன் கல்யாணத்தை நிறுத்துவேன், நீ மொதல் போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட மாயா வந்து போயிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தனாவை காட்டுவாங்க. தனா வந்து பார்வதி மடியில் அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாயா வந்து தனா அழுகிறத போய் பார்ப்பாங்க. தனா வந்து அவங்க அம்மா மடியில் படுத்துக்கிட்டே மாயா வந்து நம்மளை விட்டு போக போகிறலாமா அப்படின்னு அழுதுகிட்டே இருப்பாங்க.
அந்த மாயாவும் நானும் இங்கே எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் இப்போ அந்த மாயா வந்து என்னை விட்டு போக போகிறாளாமா, அங்கே சந்தோஷமாக இருக்க முடியலன்னு தான் மாயா வந்து இங்கே வந்தா. ஆனால் இப்போ வந்து அவளால் இங்கேயும் சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லி தானா வந்து அவங்க அம்மா மடியில் படுத்து ரொம்பவே அழுதுகிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே மாயா வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. மாயா வந்து அதுக்கப்புறம் கண்ணெல்லாம் தொடச்சிட்டு தனா பார்த்து கேட்பாங்க, எதுக்கு என்ன நினச்சி நீ இப்படி கஷ்டப்படுற அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தனா வந்து சந்தோஷத்தில் ஓடி போய்த்து மாயா வந்து கட்டி பிடிச்சி அழுகுவாங்க. மாயா பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் அப்படியே அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போ தனா சொல்லுவாங்க, எனக்குன்னு இருக்கிறத மாயா நீ ஒருத்த மட்டும்தான் மாயா, நீ என் கூட வந்துரு மாயா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு மாயா சொல்லுவாங்க, நான் எப்படியாவது ஸ்டூடெண்ட் விசாவில் இன்னும் ஒரு மாதத்துலேயே நான் திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு கேட்பாங்க. உண்மையாவா மாயா அப்படின்னு தனா கேட்பாங்க. ஆமாம் தனா அப்படின்னு மாயா சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாயாவோட பெரியம்மாவும் அழுதுகிட்டே இருப்பாங்க. மாயாவோட பெரியம்மா பார்த்து மாயா கேட்பாங்க, எதுக்கு பெரியம்மா நீங்கள் வந்து அழுதுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு. இல்லை மாயா நீ போக போறியா அதை நினச்சி தான் அப்படின்னு. நான் கண்டிப்பாக ஸ்டூடெண்ட் விசாவில் இன்னும் ஒரு மாதத்துலேயே நான் வந்துடுவேன் அப்படின்னு. இப்படி தான் உங்கள் அம்மாவும் சொல்லிட்டு போனால் நான் கண்டிப்பாக வந்துடுவேன், ஆனால் அவள் திரும்பி வரவே இல்லை, அதை நினச்சி தான் நான் அழுகுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டதோட மாயா வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறமா மாயா சொல்லுவாங்க, பெரியம்மா நீங்கள் எதுக்கு அழுவாதீங்க, கண்டிப்பாக ஸ்டூடெண்ட் விசா கண்டிப்பாக கொடுப்பாங்க, நான் திரும்ப கண்டிப்பாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
சீனுவும் சரி நீ என்ன கோயிலுக்கு தானே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை கூட்டிக்கிட்டு நேராக கோயிலுக்கு போகிறாரு. அங்கே போனதோட நம்ம மாயா வந்து நேராக சீனுவை பார்த்து, சீனு நான் ஃபஸ்ட் டைம் சாரீ கட்டிக்கிட்டு உன் கூட தானே கோயிலுக்கு வந்தேன் அப்படின்னு. அப்போ சீனு சொல்கிறாரு, ஆமாம் மாயா, அந்த சாரியில் கூட நீ சூப்பராக இருந்தல்ல அப்படின்னு. அப்போ மாயா சிரிக்கிறாங்க. அப்போ சீனு சொல்கிறாரு, மாயா இன்னைக்கு மட்டும்தானே நீ இருப்ப, பயிறுவேல திரும்பி வந்துரு அப்படின்னு. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, நான் வருவேனா என்னன்னு தெரியல சீனு அப்படின்னு. அப்போ சீனு சொல்கிறாரு, இங்கே பாரு மாயா, நீ வருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு. அப்போ மாயா சொல்கிறாங்க, இங்கே பாரு, நான் போகிறதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்ட்டு மாயா சீனு கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிடுறாங்க. சீனு செம்ம ஷாக் ஆகுறாரு, என்ன மாயா அப்படின்னு. அப்போ மாயா சொல்கிறாங்க, ஆமாம் சீனு, நீ ஃபஸ்ட் டைம் சொன்னப்ப எனக்கு காதல் இல்லை, ஆனால் இப்போ உன்னை விட்டு பிரிய போகிறோம்னு நினச்சத்தோட எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்னு மாயா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.